பிதாசி லோகஸ்ய சராச்சரஸ்ய த்வமஸ்ய பூஜ்யஸ்ச குருர்கரீயான் நத்வத் சமோஸ்த்யப்யதிகः குதோன்யோ லோகத்ரயேபி அப்ரதிம பிரபாவ. இந்த ஸ்லோகம் பகவத்கீதையினுடைய 11வது அத்தியாயத்தில் அர்ஜுனன் சொல்லக்கூடியது. 11வது அத்தியாயத்தில் கண்ணன் தன்னுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டிக் கொடுத்தார். உலகம் அனைத்துமே தன்னுடைய திருமேனிதான், எல்லா பொருள்களுக்குள்ளும் தானே நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை அர்ஜுனனுக்கு காட்டினார். அதை பார்த்தவுடன் அர்ஜுனன் இவர்தான் முழுமுதற் கடவுள் என்று புரிந்து கொண்டு கூறுகிறார். பிதாசி லோகஸ்ய சராச்சரஸ்ய, இந்த உலகம் அனைத்துக்கும் நீதான் பிதா, நீதான் படைத்த தந்தை என்று புரிந்து கொண்டேன். துவமஸ்ய பூஜ்யஸ்ச குருர்கரீயான், நீதான் இந்த உலகத்துக்கே ஆச்சாரியன், எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஞானத்தை கொடுப்பவனும் நீதான் என்று தெரிந்து கொண்டேன். நத்வத் சமோஸ்தி, உனக்கு நிகரானவர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. அபியதிக குதோன்யா, உன்னை காட்டிலும் உயர்ந்தவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. நிகரானவர்களே இல்லை என்று சொல்லிவிட்டால் உன்னை விட உயர்ந்தவர்கள் ஒருவருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட புகழ் உன்னுடையது என்று அர்ஜுனன் கூறுகிறார். அதுல ரெண்டு கருத்துக்களை பார்க்கிறோம். ஒன்று, பகவானுக்கு நிகர் கிடையாது. ரெண்டாவது, அவர்தான் உலகம் அனைத்துக்கும் தகப்பனாராக தந்தையாக இருக்கிறார். இந்த ரெண்டையும் எடுத்துக்கோங்க. தந்தை அப்ப எப்படி சொல்லுவோம் தமிழ்ல? அப்பன் அப்படின்னு சொல்லுவோமோ இல்லையோ. நிகரற்றவர் என்பதை ஒப்பில்லாதவன் சொல்லுவோமா? ரெண்டு கருத்துகளையும் ஆழ்வார் சேர்த்து கொண்டார். ஒப்பில்லாத அப்பன் என்று பகவானுக்கு மங்களாசாசனம் பாடுகிறார். நாம் இருப்பது சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே திருவிண்ணகர் என்கிற உயர்ந்த திவ்யதேசத்தில். இங்கு பகவானுக்கு ஒப்பிலி அப்பன் என்றே திருநாமம் வழங்கப்படுகிறது. தனக்கு நிகர் யாரும் கிடையாது, அதனால ஒப்பில்லாதவர். உலகத்துக்கே தந்தை, அதனால அப்பன், ஒப்பிலி அப்பன் என்று பகவானுக்கு திருநாமம் ஏற்பட்டது. அவர் எப்படி இங்கு வந்து சேர்ந்தார்? மார்க்கண்டேயருடைய மகளாக பூமி தேவி பிறக்க அவளை திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்காக பகவான் கிழட்டு வேஷத்தோடு வந்தார். எப்படி உமக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்னு மார்க்கண்டேயர் கேட்க, உம்முடைய பெண்ணுக்கு உப்பு போட்டு சமையல் செய்ய தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, இவளைத்தான் மணப்பேன் என்று ஒற்றை காலிலே நின்னார். மார்க்கண்டேயரும் வந்தவர் பகவான் தான் என்று புரிந்து கொண்டு தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்டுத்தார். அந்த அழகான சரித்திரம் நடந்தது இந்த திருவிண்ணகர் என்கிற திவ்ய கஷேத்திரத்திலேதான். இந்த ஊரிலே எப்படி பகவான் வந்தார் என்பதையெல்லாம் பார்த்தோம். இனி அடுத்து கர்ப்ப கிரகத்திலே பகவான் எப்படி இருக்கிறார், கூட யாரெல்லாம் எழுந்தருளி இருக்கிறார்கள், பகவானுடைய வடிவம் எப்படி உள்ளது என்பதை சேவிப்பதற்கு செல்வோம். இந்த பெருமான் கர்ப்ப கிரகத்தில் சேவித்தோம் என்றால் பெரிய வடிவத்தோடு மூலவர் பெருமான் இருக்கிறார். அவருக்கு ஒப்பிலி அப்பன் என்று திருநாமம் கீழே பார்த்தோம். உப்பிலி அப்பன் என்று மற்றொரு திருநாமம். உப்பே வேண்டாம் பெண் போரும் என்று சொன்னபடியாலே ஒப்பிலியப்பன் உப்பிலியப்பன் இரண்டுமே பகவானுக்கு திருநாமங்கள் தான். அவர் நின்று திருக்கோலத்தோடு கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். திருப்பதியில எப்படி சேவிப்போமோ அதே போன்ற வடிவத்தோடு தான் இங்கும் சேவை சாதிக்கிறார். இன்னும் சொல்ல போனா திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்களும் கூட இங்கு வந்து பகவானை தரிசித்து அந்த பயனை பெறலாம் என்று தெரிவிப்பார்கள். திருவேங்கடமுடையானுக்கே அண்ணனாக இந்த பெருமாள் கருதப்படுகிறார். அப்ப சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு வலது கையாலே தன்னுடைய திருவடிகளை காட்டிக்கொண்டு இடது கையை கட்டிஹஸ்தம் கட்டின்னு தன்னுடைய இடுப்புக்கு கீழே வைத்துக்கொண்டு என்னுடைய திருவடிகளை நீ சரணமாக பற்றினாய் என்றால் இந்த சம்சாரம் என்கிற பெரும் கடலே வற்றி போய்விடும், உன்னுடைய முழந்தாள் அளவுக்கு வற்றிவிடும், நீ சௌக்கியமாக இந்த உலகத்தை தாண்டி வைகுந்தத்தையே அடையலாம் என்று பகவான் காட்டிக்கொண்டிருக்கிறார். அவர்தான் உப்பிலியப்பன் சுவாமி. நத்வத் சமஹா அபியதிகான்னு தெரிவித்தாரோ இல்லையோ, அப்ப இவருக்கு நிகரே கிடையாது என்பதை காட்டிக்கொண்டு பெரிய திருமேனி, நீண்ட திருவிபிஷேகம், அழகான சிரித்த முகத்தோடு சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு சேவை சாதிக்கிறார். அவருடைய திருவடிக்கு அருகிலே ரெண்டு பேர் முட்டியை மடித்து பாதி அமர்ந்த நிலையிலே சேவை சாதிக்கிறார்கள். யாருன்னு பார்த்தால் ஒருவர் மார்க்கண்டேயர், பிராட்டியை தன்னுடைய மகளாக பெற்று பகவானையே மாப்பிள்ளையாக அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அவரும் கர்ப்ப கிரகத்திலேயே சிலை வடிவத்தில் இருக்கிறார். மற்றொரு புறம் ஸ்ரீதேவி நாச்சியார் இந்த ஊரிலே பூதேவி, பூமி தேவி என்கிற பெயரோடு தானே அவதரித்தாள். அவளும் கீழே அமர்ந்து சேவை சாதிக்கிறாள். அப்ப மார்க்கண்டேயர், பூதேவி தாயார் ரெண்டு பேர் கீழே அமர்ந்தபடிக்கு பெருமான் மட்டும் உயர்ந்த திருக்கோலத்தோடு நின்று கொண்டு சேவை சாதிக்கிறார். அவருக்கு திருவிண்ணகர் அப்பன், திருவிண்ணகர் திவ்யதேசம், அங்கிருக்கக்கூடிய அப்பன்னு ஒரு திருநாமம், ஒப்பிலி அப்பன்னு திருநாமம், உப்பிலி அப்பன் என்று ஒரு திருநாமம். சரி, இப்ப உற்சவ மூர்த்திக்கு வாங்கோ. உற்சவருக்கு என்ன பெயர்னு பார்த்தால் பொன்னப்பன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. என்ன சுவாமி வித்தியாசமா இருக்கு, அவர் ஒப்பிலியப்பன் உப்பிலியப்பன், சரி, பொன்னப்பன் இவருக்கு எங்கேருந்து பெயர் வந்ததுன்னால் அதுவும் ஆழ்வாருடைய பாசுரத்திலேயே இருக்கிறது. என் அப்பன் எனக்காகிருளாய் என்னை பெத்தவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என் அப்பனுமாய் மின்ன பொன்மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்தவப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதாள் நிழலே என்று இந்த பெருமானை பற்றி நம்மாழ்வார் பாடும்போது இந்த பகவான் ஒப்பிலி அப்பன் தன்னுடைய திருவடிகளையே எனக்கு நிழலாக கொடுத்தார். சம்சாரத்தில் சூடு தாங்க முடியாமல் வெப்பத்தில் கொதித்து போய் நான் தவித்தேன், எங்குமே கால் வைக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். அப்போ ஒரு பெரிய ஆலமரத்தின் நிழல் போல பகவான் வந்து நின்று அவர் குடைக்கு கீழே அவர் தோளுக்கு கீழே எனக்கு அடைக்கலம் கொடுத்தார். எனக்கு எந்த அசுரர்களோ ராட்சசர்களோ இல்லை அதெல்லாம் இல்லையா, நம்முடைய பாபங்கள் போராதா? நம்மை பாதிப்பதற்கு ராவணனோ கும்பகர்ணனோ கம்சனோ வரவேண்டாம், நாம் செய்த பாபங்களே நம்மை மிகவும் பாதிக்கின்றன. அதிலிருந்து நம்மை ரட்சித்துக் கொடுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக பகவான் இருக்கிறார். தந்தனன் தன தாழ் நிழலே என்று ஆழ்வார் பாடுகிறார். அந்த பாசுரத்திலையும் பாருங்க, ரெண்டுமே இருக்கு. என் அப்பன், எனக்கு தந்தையாகவும் பகவான் தான் இருக்கார், என்னை பெற்ற தாயாகவும் அவர்தான் இருக்கிறார், வளர்த்த தாயாகவும் இருக்கிறார் என்று போற்றிவிட்டு 5 திருநாமங்களை பகவானுக்கு ஆழ்வார் இந்த பாசுரத்திலே சாத்துகிறார். பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், திருவிண்ணகர் அப்பன் என்று 5 பேர் இருக்கா. இந்த ஊர்ல இருக்கிற 5 பெருமாளுக்கு இந்த 5 திருநாமங்களும் உள்ளன. இந்த ஊர்ல உற்சவர் ஒரே ஒரு மூர்த்தி கிடையாது. இப்ப முதல்ல நாம் சேவித்துக் கொள்வது மூலவருக்குத்தான் திருவிண்ணகரப்பன் என்று பெயர். 5 பேர்களுக்குள்ளே திருவிண்ணகரப்பன் என்கிற பெயர் மூலமூர்த்தியினுடையது. அவர்தான் ஒப்பிலியப்பன், உப்பிலியப்பன். அவருக்கு முன்னால் பிரதான கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உற்சவருக்கு பொன்னப்பன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அவர் தாயாரோடு சேர்ந்து சேவை சாதிக்கிறார். எப்போது பெருமானுக்கு புறப்பாடு நடந்தாலும் தாயாரோடு சேர்ந்து தான் எழுதுவார், தனியா வருவதே கிடையாது. இந்த ஊருக்கு வந்ததே பிராட்டியை கைப்பிடிப்பதற்காகத்தானே. கைப்பிடித்த மனைவி இருக்கும்போது யாராவது தனியாக வெளியே புறப்பட்டு செல்வார்களா? அப்ப பிராட்டியை அழைத்து கொண்டுதான் எப்போதுமே செல்லுகிறார். அவர் பொன்னப்பன் என்கிற உற்சவமூர்த்தி. அடுத்ததாக சின்ன பேரர், பலிபேரர்னு தெரிவிப்பார்கள். தினமும் பலி சாதிப்பதற்கான மூர்த்தி, அவருக்கு முத்தப்பன் என்று பெயர். 3 பெருமாள்கள் முடிந்து விட்டார்கள். இன்னும் 2 பேர், மணியப்பன், என்னப்பன் என்று ஆழ்வார் சாதித்தாரோ இல்லையோ. ஒவ்வொன்றுத்துக்கு அர்த்தம். பொன்னப்பன்னு சொன்னா பொன் போன்றவர், ரொம்ப உயர்ந்தவர். முத்துன்னு சொன்னால் அது பார்க்கறதுக்கு ஒரு தனி அழகு உண்டு. தங்கத்தை விட முத்துக்கு ஒரு தனி அழகு உண்டு. என்னப்பன்னு சொன்னால், சுவாமி தங்கம் வைரம் வைடூரியம்னு சொன்னால் எனக்கு எட்டாவதராக இருப்பாரோ என்றால், எனக்காக தாழ்ந்து இறங்கி வந்த எளிமை உடையவர் என்னப்பன் என்று ஆழ்வார் ஒவ்வொரு கருத்தோடு தான் பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன்னு பாடுகிறார். அதிலே இந்த 2 உற்சவமூர்த்திகள் சொன்னேனே, மணியப்பன், என்னப்பன், இந்த 2 பேரும் தனித்தனி சன்னதிகளிலே எழுந்தருளி இருக்கிறார்கள். மணியப்பனை சேவித்துக் கொண்டீர்கள் என்றால் அவர் ஒரு கையிலே அபயஹஸ்தம், மூலவருக்கும் பொன்னப்பனுக்கும் திருவடிகளை நோக்கி வலது கை, ஆனா இவருக்கு மட்டும் அபயஹஸ்தத்தை வலக்கையில் வைத்துக் கொண்டு இடது கையை கட்டிஹஸ்தமாக முழந்தாளுக்கு அருகிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தனியா உபயநாச்சிமார்கள் உண்டு.
இது மணியப்பனை சேவித்துக் கொண்டோம். அடுத்து என்னப்பன் என்கிற பெருமாளை சேவிச்சோம்னால் ரொம்ப அழகான திருக்கோலம். கையில பிரயோக சக்கரம், வலக்கையில இருக்கிற சக்கராயுதத்தை பிரயோகிக்கும் நிலையில் இப்படி திருப்பி வைத்துக் கொண்டிருப்பார். வெறுமை இப்படி காட்டுவது போல் இல்லாமல் அதை பிரயோகிக்கணும்னா சக்கரத்தை திருப்ப வேண்டுமே. அப்படி திருப்பிய நிலையிலே பிரயோக சக்கரத்தோடு காட்சி அளிக்கிறார். வலக்கையிலே தானஹஸ்தம். ஒருவருக்கு தானம் கொடுக்கணும்னா இப்படி பாதி மடிந்து நேர திருவடியை நோக்கியும் இருக்காது, அபயஹஸ்தமாகவும் இருக்காது, பாதி கீழ் நோக்கி இருக்கிற தானஹஸ்தமாக பெருமான் கொண்டிருக்கிறார். மற்றொரு கையை கட்டிஹஸ்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் என்னப்பன் என்கிற பெருமாள். அப்ப ஒரே கோயிலுக்கு வந்தோம்னா மூலவர் திருவிண்ணகர் அப்பன், உற்சவர் பொன்னப்பன், பலிபேரர் அவர்தான் முத்தப்பன், அதுக்கு மேல ரெண்டு பேர் மணியப்பன் என்னப்பன் என்று உற்சவமூர்த்திகள். என்ன சுவாமி சொல்ல வருகிறார் ஆழ்வார்? எதுக்கு இத்தனை பேர் கொடுத்தார்னால், உலகத்துல தங்கம் கிடைச்சதுன்னா முத்து கிடைச்ச ஆனந்தம் கிடைக்காது. முத்து மட்டும் கிடைச்சதுன்னால் அது ஒரு வைரம் கிடைச்ச ஆனந்தத்தை கொடுக்காது. வைரம் கிடைச்சா தங்கம் இல்லையேங்கிற வருத்தம் இருக்கும். ஆனா பகவான் ஒருவர் நம் கையில் கிடைத்து விட்டார் என்றால் ஏகைக்க பலலாபாய சர்வலாபாய கேசவஹா என்று புராணம் தெரிவிக்கிறது. உலகத்தில் மற்ற பொருட்கள் எல்லாம் அந்த பொருள் அடைந்தால் அது கிடைத்த ஆனந்தம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா பகவான் எப்படிப்பட்டவர்? அவர் நம் கையில் அகப்பட்டு விட்டார் என்றால் உலகத்தில் எல்லா பொருட்களும் சேர்ந்து எந்த ஆனந்தத்தை கொடுக்குமோ அந்த ஒரு மகிழ்ச்சியை பகவான் ஒருவரே கொடுத்து விடுகிறார். தானே முத்தாகவும் மணியாகவும் பொன்னாகவும் இருந்து எல்லா விதமான ஆனந்தங்களையும் கொடுக்கிறார் அல்லவா? அதனால உற்சவமூர்த்தி இப்படியெல்லாம் ஆழ்வார்கள் கொண்டாடினார்கள். அப்ப மூலவர் பெருமான் நின்ற திருக்கோலம், கீழே தாயாரும் மார்க்கண்டேய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உற்சவமூர்த்திகள் என்று பல பேரர்களை சேவித்துக் கொண்டோம். இந்த ஊரினுடைய விமானத்துக்கு சுத்த ஆனந்த விமானம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. ஆனந்தம் என்றால் மகிழ்ச்சி, சுத்த ஆனந்தம் அப்படின்னா துக்கம் கலக்காத ஆனந்தம்னு அர்த்தம். ஏன்னா நமக்கு கூட உலகத்துல ஆனந்தம் இருக்கும், ஆனா கூடவே துக்கம் விடாமல் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இந்த ஆனந்தம் என்பது சுத்தமான ஆனந்தம், இந்த உலகத்து பொருள்களால் வரக்கூடிய ஆனந்தம் அல்ல. பகவானை அனுபவிப்பதால் வரும் ஆனந்தம் தான் துக்கம் கலக்காத ஆனந்தமா இருக்கும். கிழிய சொன்னேன்னா ஸ்ரீனிவாச பெருமானுக்கு இவர் அண்ணன்னு தெரிவித்தேனா, ஸ்ரீனிவாசருடைய விமானத்துக்கு பேர் என்ன? ஆனந்த நிலைய விமானம். திருமலையிலே கிட்டத்தட்ட அதே பேர் தானே, சுத்த ஆனந்த விமானம். அப்ப பகவானை அனுபவிப்பதால் வரக்கூடிய ஒரு இன்பம் இருக்கிறதே, அதுல பொறாமை வராது, அதுல போட்டி வராது, அதுல ஒரு காழ்ப்புணர்ச்சியோ கர்வமோ வராது. சுத்தமான துக்கம் கலக்காத, தவறான எண்ணங்கள் கலக்காத ஆனந்தத்தை பகவான் கொடுக்கிறாரே, அதனால விமானத்துக்கு சுத்தானந்த விமானம்னு பெயர். இந்த ஊர் புஷ்கரணி பல தீர்த்தங்கள் என்று காணப்படுகின்றன. முதல் புஷ்கரணி அகோராத்திர புஷ்கரணி என்று சொல்லப்படுகிறது. பகல் இரா பொய்கை, பகல்னா பகல், ராத்திரினா இரவு. அப்ப பகல் இரா பொய்கை என்ன அர்த்தம்னால், இந்த புஷ்கரணியில் எப்போது நீராடினாலும் அது புண்ணியத்தை கொடுக்கும், பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். இந்த நேரத்தில் இந்த காலத்தில் தான் பகவானுடைய அனுகிரகம் என்பது கிடையாது. ஒரு பக்தன் உலகத்தில் கொதிப்பு தாங்க முடியாமல் பகவான் திருவடிகளில் என்று வந்து விழுகிறானோ அன்றைக்கே பகவான் அருளப் போகிறார். அப்ப பகலிரா பொய்கைன்னு ஒரு புஷ்கரணி. ஆர்த்தி புஷ்கரணி, நமக்கு காதல் அதிகமாக போய் இனி பகவானை விட்டு பிரிய முடியாது என்கிற நிலை இருக்கு, அதுக்கு ஆர்த்தி என்று பெயர். அதை குறிக்கும் ஆர்த்தி புஷ்கரணி, சார்ங்க புஷ்கரணி, சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம் என்று பல புண்ணிய தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. இதெல்லாம் இந்த ஊரினுடைய பெருமைகள். பகவான் தனக்கு நிகராகவும் ஒருவரும் கிடையாது, தன்னை விட உயர்ந்தவர்களும் கிடையாது. மத்தப் பரதரம் நான்யது கிந்திஜஸ்தி தனஞ்சய என்று பகவத்கீதையில தானே தெரிவிக்கிறார். என்னை விட உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது என்று இதற்கு பொருள். ஆனா சுவாமி ராமானுஜர் என்ன தெரிவித்தார்? அப்படி அர்த்தம் பண்ணிக்க வேண்டாம். என்னை விட உயர்ந்தவர் கிடையாதுன்னு சொன்னால் அப்ப உலகத்தில் உயர்ந்தவர்கள் என்று பலர் உண்டு, ஆனா என்னை விட உயர்ந்தவர் கிடையாது என்று சொல்வது போல் இருக்கிறது. ஆனா என்ன தெரியுமா உண்மையா அர்த்தம்? என்னை தவிர உலகத்தில் உயர்ந்தவர்கள் என்றே ஒருவர் கிடையாது. பகவானுடைய உயர்வுக்கு நிகரான உயர்வு யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட பெருமானை திருவிண்ணகர் அப்பனை சேவித்துக் கொண்டோம். ரெண்டு ஆழ்வார்கள், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ரெண்டு பேரும் முக்கியமாக மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். என்ன பாசுரம், அவர்கள் இந்த பெருமானை எப்படி பாடினார்கள் என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.